இந்த அண்ணன் பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவோம், ஸ்கூலுக்கு கூட நான் 2 நாள் கூட லீவ் எடுப்போன்னு. சரி, அடிச்சு பார்ப்போம் ஃபோனு. ரிங் போகுது. ஹலோ, ஹலோ, எடி அண்ணோ, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நிக்கி பேசுறேன். ஒன்றும் இல்லடி, நான் அன்னையோட சொன்னேன்ல எங்கள் பெரியம்மா ஊருக்கு போவோன்னு. அதான் எங்கள் பெரியம்மா ஊருக்கு தான் நான் வந்திருக்கேன் பார்த்துக்கோ. இனி 2 நாள் கூட எப்படி நான் லீவ் எடுப்பேன்னு நினைக்கேன். இங்கே நல்லா இருக்குடி. நாங்கள் அருவி இங்கெல்லாம் போய் குளித்தோம், மோட்டர் செட்டில் குளித்தோம், சோளம் பறித்து சாப்பிட்டோம், எல்லாம் செஞ்சோம், ஜாலியாக இருந்து. அதான் கூட 2 நாள் கூட லீவ் போடலான்னு இருக்கேன். நீ மிஸ் கேட்டானா அவளுக்கு 2 நாள் காய்ச்சல்னு சொல்லிடுறேன்னா, வேற எதுவும் சொல்லிடாதே. ஆ ஹலோ, ஆ சொல்லுடி நிகி, நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன். நானும் எங்கள் ஆச்சி ஊருக்கு தான் வந்திருக்கேன். இங்கே எங்கள் தாத்தாக்கு பெரிய புளிய மரம் உண்டா, அங்கே அந்த புளியெல்லாம் தட்டிட்டு இருக்காங்க. இங்கே இனிப்பு புளியெல்லாம் உண்டு, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேனே. இடி, நீயும் உங்க தாச்சிட்டு தான் இருக்கியா? பத்தியா, நீ நான் உன்ட்ட சொன்னேன், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. அப்போ உங்க ஆச்சி ஊர்ல ஒரு கொய்யாக்காய் மாதிரி கொண்டு வருவிய, பானை மாதிரி இருக்கும் பத்தியா? அந்த கொய்யாக்காய் தான் எனக்கு எடுத்துட்டு வாடி. நான் 2 நாளைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டேன், புதன்கிழமை வருவேன், சரியா? ஆ சரி டி, கொண்டுட்டு வாரேனா. நீ புதன்கிழமை வந்துருவீங்களா? சரி, நான் அப்ப வைக்கட்டா? ஆ சரிடி அண்ணா, சரி வைக்கேன், பாய். நம்மளே ரெடி ஆகிட்டோம். இந்த சச்சி என்னதான் செஞ்சுட்டு கிடக்கா? மேக்கப் பண்ணி வரதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்கு. வரட்டுமே, அங்கே போய் என்ன சும்மா தானே உட்காந்துருக்க போகிறோம். வரட்டு, பையவே ரெடி ஆகி வரட்டு. இப்ப என்ன ஏக்கா, நம்ம நடந்தே போவோமாக்கா கோயிலுக்கு? இங்கேருந்து நடக்கூடிய தூரம் தானே, ஆசையாக இருக்குது நடந்து போகுதுக்கு. நடந்து போகக்கூடிய தூரம் தான், ஆனால் நீங்கள்லாம் நடந்துக்க மாட்டீங்க, வெயில் கொளுத்திரும், வழி கிடக்கு. ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும். பரவாயில்லக்கா, நாங்கள் நடப்போம். எங்கே தான் நடந்து போகிறோம், இங்கேயாவது நடந்து போவோம்க்கா, ப்ளீஸ்க்கா. ரோட்டில் இந்த பனைமரம் அது இதெல்லாம் இருக்கும்ல, அப்படி பார்த்துட்டே போவோங்க்கா. வயல்லாம் இருக்கும்ல, அப்படி பார்த்துட்டே போவோம். ஆசையாக இருக்குக்கா. சரி போவோம், அம்மா சித்தி எல்லாம் வரட்டு, ஒரு வார்த்தை கேட்டு போனேன். அவங்க சரி சொன்னால் போவோம் நடந்து. இல்லை அண்ணன் பைக் வச்சுருக்கான், பைக்கில் ஒரு ஆளாக போயிடுவோம். இடி சவும்டை, உனக்கு ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோ நேரம் மாட்டி உனக்கு? நாங்களும் அப்போதே ரெடியாகி உட்காந்துருக்கோம். பெரிய ராணி, இவளுக்காண்டி நம்ம ரெடியாகி உட்காந்துருக்கணும். ரெடியாகி வராண்டா மாட்டி, ரொம்ப வாய் பேசாத. நீ ரெடியானா போக வேண்டியதுதானே, உன்னை யாருங்க நிற்க சொன்னா? இந்த பாவாடை தாவணியில சச்சி அழகோல இருக்கா. சச்சி அழகா இருக்கே, நீ பொண்ணு மாதிரி இருக்க. நீயும் அழகா இருக்கக்கா, பாவாடை தாவணியில நல்லா இருக்கு உனக்கு. பிளவுஸ் மாடல் அழகா தைச்சிருக்க. என்ன பொண்ணு மாதிரி எல்லாம் கிளம்பிட்டு போல. பட்டு பாவாடை தாவணி எல்லாம் நல்லா அழகோல இருக்கு. நேற்று உடுத்த துணியும் நல்லா இருந்து இன்னைக்கு நல்லா இருக்கு. சச்சி அழகோல இருக்கு இந்த துணி. பச்சையும் சோப்பும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு பார்த்துக்கோ. அப்படியா பெரியம்மா? Thank you பெரியம்மா. இது எனக்கு பர்த்டேக்கு எடுத்தது பெரியம்மா, போடவே இல்லை. ரெண்டு மட்டும் தான் கட்டியிருக்கேன். பர்த்டே கட்டினேன், அப்புறம் காலேஜும் ஒருக்கா கட்டிட்டு போனேன், அவ்வளோதான். சரி கட்டுவோமேன்னு கட்டினேன்.
எல்லாரும் அவளையே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க, அப்ப என் ட்ரெஸ் நல்லா இல்லையா? ஐயே இல்ல தாயி, நான் உன்னை பார்க்கவே இல்லை. உன் துணி நல்லா இருக்கு, ஃப்ராக்கு போல அழகா இருக்கு. பெரியம்மா, நாங்கள் மூணு நடந்து வரட்டுமா பெரியம்மா? நீங்கள் வேணா ஆட்டோவில் போங்க, எங்களுக்கு நடந்து வரணும் ஆசையாக இருக்கு பெரியம்மா. ஐயையோ வேண்டாம்மா, எல்லாரும் ஒன்றா ஆட்டோலே போயிடுவோம், வெயில். பரவாயில்ல பெரியம்மா, நாங்கள் பையன் நடந்து வரோம், ஆசையாக இருக்குது எங்களுக்கு. இங்கே இந்த வயல்லாம் உண்டு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு வரணும், ஒரு ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதான் இன்னும் நாங்கள் வரணும், நீ அடுத்த வருஷம் ஆயிரும். அதான் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வரலான்னு ஆசையாக இருக்குது பெரியம்மா. நடக்குது ஒன்றும் இல்லைம்மா, வெயிலாக இருக்குமே அதான் சொன்னேன். சரி அப்போ பையன் நடந்து வாங்க எல்லாரும், நானும் தங்கச்சியும் வேணா ஆட்டோவில் போகிறோம். யாழினி பிள்ளைகளை பத்திரமா கூட்டிகிட்டு வானே. ஆ சரிம்மா.
தங்கச்சிலாம் வரலையாம்மா?
இல்லை, அவ்வளோ எல்லாம் நடந்து வராளுகளாம். சரி என்ன கொண்டு மொதல் விடு, ரெண்டா சித்தி ரெடி ஆகிட்டு இருக்கா, சித்தியை கொண்டு ரெண்டா கூட்டிகிட்டு வானே.
ஆ சரிம்மா சரி.
ஹை மாங்காய், ஐயா மாங்காய் வாங்கி ஆகணும். தாத்தா தாத்தா மாங்காய் எவ்வளோ தாத்தா?
வெளியூர்கார பிள்ளையா இருக்கு. ஒரு மாங்காய் 20 ரூபாமா.
தாத்தா நல்ல ஒரு மாங்காய் பெரிய மாங்காவா தாங்க, நிறைய பொடி போட்டு தாங்க. தாத்தா எம்பிட்டு மாங்காய்?
20 ரூபா தாயி, 20 ரூபா.
நல்ல ஒட்டு மாங்காவா பெரிய மாங்காவா தாங்க தாத்தா. மாங்காய் டேஸ்டி எம்மி. போதும் மணிக்கு கூட ஒரு மாங்காய் வாங்கி தரட்டுமா? இல்லக்கா போதும், இதே போதும்.
50 ரூபாயா? 50 ரூபாய்க்கு சில்லறை இல்லையே. அப்ப ரெண்டு மாங்காய் வச்சிருக்கேன் தாயி, 20 20 40 ஆச்சு. 10 ரூபாய்க்கு கொஞ்சம் நெல்லிக்காய் இருக்கு, தரட்டுமா?
ஐ நெல்லிக்காய், நெல்லிக்காயும் இருக்கா? ஆ தாங்க தாத்தா. ஐ அடுத்தது நொங்கு. முத வந்து என்ன சாப்பிட்டோம்? மாங்காய் சாப்பிட்டாச்சு, நெல்லிக்காய் சாப்பிட்டாச்சு, அடுத்தது நொங்கு. ஐயா இப்போ என்ன நொங்கு வேணுமா நிக்கிக்கு? நொங்கு தானே, இந்த பையங்கள்ட்ட வந்து நல்ல புது நொங்கை இறக்கி தர சொல்கிறேன். நொங்கு கடையில் போய் வாங்கினா கூட கருத்தாப்புல இருக்கும். இங்கே நல்லா சீவி கொடுப்பாங்களா, நல்லா எலாசாக இருக்கும். விலையும் குறைச்சி கேட்டாலும் தந்துடுவாங்க. தம்பி நல்ல இளம் கண்ணா ஒரு 3 கண் நொங்கு சீவி கூட.
அக்கா எங்களுக்கே நொங்கு கொஞ்சமா தான் கிடைச்சிருக்கு.
துட்டு கொடுக்குறேன்டா, சும்மா ஒன்றும் கேட்கலண்ணா, துட்டு தரேன். 3 கண்ணு நல்லா நாங்கள் நொங்கா கொடு என் தங்கச்சிகளுக்கு.
துட்டு குடுக்கியா? அப்ப சரி தாரேன்.
இந்தா நிகி நொங்குண்ணா. சின்ன பையங்க பார்த்தீங்களாக்கா, ரூபா கொடுக்கேன்னு சொன்னோன்னே நொங்கு கொடுத்துட்டாங்க. லீவில் ஆனால் அதான் நொங்கு பறிச்சிட்டு இருக்கானுங்க போல. சத்தி உனக்கு வாங்கி தரட்டுமா? இல்லைக்கா அந்த இருக்குல்ல, எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம், வேண்டாம்.
ஏக்கா, எனக்கு பல நாள் கனவு இப்போ தாங்க நிறைவேறி இருக்கு. மாங்காய் சாப்பிட்ருக்கோம், வயலில் நடந்திருக்கோம், சோளம்லாம் பறிச்சு சாப்பிட்ருக்கோம், இப்போ நொங்கு <laughs> நல்லா இருக்குக்கா. உனக்கு தான் ரொம்ப செலவு வச்சுட்டோமோ? சே, இதை செலவு, இதெல்லாம் ஒரு செலவாடி. ஆ, என் தங்கச்சிக்கு நான் வாங்கி கொடுக்கேன். இதில் போய் செலவு செலவுன்னு ஏன்னா கோடி கணக்கில் நான் செலவு பண்ணிட்டேன். சாப்பிடுடி. சரியான தின்னி பண்டாரம். இவ்வளோ நாள் இதை கனவு வேற கண்டு வச்சிருக்கு திங்கதை. ஆமாம், நான் தின்னி பண்டாரம், நீ திங்காத பண்டாரம். போடி, அப்புறம் நொங்கே தர மாட்டேன், நானே தின்னுடுவேன். போடி அங்க. சரி வாங்க, இனி சத்த நேரத்தில் கோயில் வந்துடும், பையன் நடந்து போயிரும். அண்ணன் வாரேன்னா, அண்ணன் வந்தால் ஒரு ஆளாக போயிடுவோண்ணே. இல்லைக்கா, கிட்ட தான் வந்துட்டோமே, பையன் நடந்தே போயிரும். ஏக்கா, இந்த பிள்ளைங்களை இன்னும் காணும், நேரம் ஆச்சுலக்கா. ஆமாம், நடந்து பேசி பேசி வராளுகளா இருக்கும். இந்த அன்பு பையன் வரட்டு, அன்புட சொல்லி கூட்டு வர சொல்கிறேன். சாரி நல்லா இருக்கு, மஞ்சளும் கருப்பும். எனக்கு இந்த மாதிரி கையிலெல்லாம் துணி போடணும் ரொம்ப ஆசை தான். ஆனால் இந்த ஊரில் அப்படிலாம் போட்டால் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அதான் ஒன்றும் போடதில்லை. நல்லா இருக்குதா. நானும் இப்படிலாம் போட மாட்டேங்க்கா. இவங்க அப்பா கூட இந்த மீட்டிங்லாம் சில மீட்டிங் போவேன் கூட. அப்போ கொஞ்சம் நல்லா நீட்டாக போகணுமா, அப்போ பிள்ளைகள் இப்படி போடுமா அப்படி போடுமான்னு சொல்லி நம்ம போடுவேன். அப்போ நல்லா இருக்குமா, அப்படி பழகி போச்சு. வெளியே எங்கேயாவது போயாச்சுன்னா இந்த மாதிரி தான் போட்டுட்டு போவேன். வீட்டுக்குன்னா சும்மா சுற்றி கட்டி எடுத்து கொடுத்துட்டு நிற்பேன். <laughs> அந்தா நிற்காங்க பற்றியா, அவங்க தான் அந்த நாட்டாமல் இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்டாட்டி. அது அவங்க மாவா. அவ பொண்டாட்டி கொஞ்சம் திமிரு தான் பார்த்துக்கோ, நம்ம பேசினாலும் பேசுவா, ரஃப் பிடிச்சவா. அந்த அண்ணன் நல்ல குணம், அந்த பையனும் அந்த அண்ணனை போல் நல்ல தங்கமான பையன். இவ கொஞ்சம் ரஃப் பிடிச்சவா. அந்த பாக்கா பார்த்துக்கோ. சரி என்னன்னு கேட்டுட்டு வருவோம். அக்கா நல்லா இருக்கீங்களா? திவ்யா தானே இது? திவ்யா நல்லா இருக்கியம்மா? ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கேம்மா. நீ அந்த அவங்க ராஜேந்திரனா, அவங்களோட பஞ்சாயத்து தானே? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். உன் மகளும் எங்க? என் மவா அந்த வந்துட்டு இருக்காக்கா. ஆமாம், இவங்க யாரு உங்ககிட்ட நிற்கிது? இது என் தங்கச்சிக்கா, நாகர்கோயிலில் இருக்கா. திருவிழாக்கண்டி கூப்பிட்டுருந்தேன், பிள்ளைகள எல்லாரும் வந்திருக்காங்கோ. பிள்ளைகளு யாழினிலாம் தான் வந்துட்டு இருக்காங்கக்கா. ஆ சரி சரி, அதானே பார்த்தேன், நம்ம ஊரில் உள்ளவங்க மாதிரி இல்லையே, ஒரு தினுசாக இருக்காங்களேன்னு பார்த்தேன். திவ்யா நல்லா இருக்கியா? படிப்பெல்லாம் முடிஞ்சா? பார்த்தேன் எம்பிட்டு நாளாச்சு. ஆ ஆ முடிஞ்சு முடிஞ்சு. சரி திவ்யா வா, அப்பா வந்துட்டாங்க வா. ரொம்ப திமிரு பிடிச்சவ போல இருக்கு. அந்த பிள்ளைகிட்ட நீ பேசுக, அது ஊன்னு வச்சுட்டு போகுது. நல்ல பிள்ளை வளர்த்துருக்கா பிள்ளை. பெரிய இடத்துல எல்லாம் இப்படி தானே லட்சுமி. சரி நம்ம பார்த்த இடத்துல பேசலேன்னு சொல்லக்கூடாது பத்தியா, அதான் என்னன்னு கேட்டுக்கிட்டேன். அது கொஞ்சம் திமிரு பிடிச்சது தான். வெளியூர்லாம் படிக்க போயிட்டு வந்திருக்கு. அது ரொம்ப திமிரு. அம்மையும் மிச்சமாக வரும்ல பிள்ளைகளு, கேட்க வேணும். அன்பு, இந்த தங்கச்சி மரல இன்னும் காணும், நடந்து வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கேன். என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வாப்பா.
இன்னுமா வரல? சரிம்மா, நான் போய் பார்க்கேன். அதோ தங்கச்சிகளே வந்துட்டாங்க. அம்மா அங்க பாருங்க, எல்லாம் டயர்டாகி வராங்க. <laughs> சரிம்மா, நான் கோயில்ல போய் அங்க வேலையை பார்க்கேன்.
எப்பா நடந்து வரதுக்குள்ள எப்போ அக்கா எல்லாம் வாங்கி தந்தாங்க பெரியம்மா. நொங்கு வாங்கி தந்தா, அப்புறம் மாங்காய் வாங்கி தந்தா, நெல்லிக்காய் எல்லாம் அக்கா வாங்கி தந்தாங்க. ஜாலியாக இருந்து பெரியம்மா. அந்த பிள்ளை பேசாம எங்க கூட ஆட்டோவில் வந்திருக்கும். அதை போட்டு வெயிலில் போட்டு அழைச்சி திங்கிறதுக்கு எல்லாம் வாங்கி கொட்டிக்கிட்டியா? உன்னை ஒரு வழி ஆக்கியிருப்பாளா ஏழ்னி? அப்படிலாம் இல்லை சித்தி, என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்காம நான் யாருக்கு வாங்கி கொடுக்க போகிறேன்? சரி, இன்னைக்கு முளைப்பாரிலாம் இருக்குது, எல்லாம் பார்க்கணும், நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. இந்த ட்ரெஸ்ஸை வேற போட்டுட்டேன், கசகசன்னு இருக்குடி. எனக்கு தெரியும், அதான் நான் சுடிதாரை நம்ம கம்ஃபர்டபுளாக நான் போட்டாச்சு. நீ இந்த சீன் போடுறதுக்குனே இந்த கிஜி கிஜி ட்ரெஸ்லாம் போட்டு வந்திருக்க, உன்னை பற்றி என்ன தெரியாதா?
சரி மாப்பிள்ள, அப்ப இன்னோடி கோயில் கூடையெல்லாம் முடிஞ்சு பத்தியா? லேய் ஆமா, நாளையோடி கோயில் கூடையெல்லாம் முடிஞ்சு. அந்த பிள்ளை நிக்கி போயிருந்தா. லேய் பார்த்தது போதும், இங்க திரும்பு. அவ பார்த்தா பெரிய சீன் போட்டுட்டு இருப்பா, திமிரு பிடிச்சவா. என்ன நிக்கி இங்க நிக்கீங்க?
ஹாய். ஆமாம், இப்போ தான் வந்தோம் வீட்டில் இருந்து. நிக்கி பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்காத, தெரியாதவங்ககிட்ட பேசக்கூடாது, அம்மாட்ட சொல்லி கொடுத்துரும் பார்த்துக்கோ. அவங்க தெரியாதவங்க ஒன்றும் கிடையாது, நமக்கு தூரத்து சொந்தம் தானா. அன்னைக்கு மோர் கொடுத்தாங்களா அப்பவுமே பெரியம்மா சொன்னாங்க, தெரிஞ்சவங்ககிட்ட பேசினாலும் எந்த தப்பு ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப சீன் காணிக்காம இரி.
லேய் பேசினது போதும், வா போவும்.
செல்லக்குட்டியில அழாதம்மா, அம்மா அங்கே போய் பலூன் வாங்கி தரேன், அழாத பட்டுக்குட்டி.